ஈரோட்டில் டபுள் பெட்ரூம் வீடு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஒரு சூப்பரான வீடு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஆனைக்கல் பாளையம் ரிங் ரோடு. இந்த ரிங் ரோட்லேருந்து காங்கேயம் போகிற வழியில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ் போனீங்கன்னா முள்ளாம்பரப்பு நாலு ரோடுங்க. முள்ளாம்பரப்பு நாலு ரோட்லேருந்து ரைட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஆறுநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் வீடு, வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வீடு வந்து ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நமக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பெரிய ஹாலுங்க, பதினாறுக்கு பதினாறு ஹால் எடுத்து கொடுத்து மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு வித் அட்டாச் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. அடிஷ்னல் பெட்ரூம் பத்துக்கு பத்து வித் அட்டாச் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை இந்த கண்டிஷனில் நீங்கள் எடுக்கும் போது டைல்ஸாக இருக்கட்டும், பெயிண்டிங்காக இருக்கட்டும், இல்லை எலிவேஷன் டிசைனாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாங்க கஸ்டமைஸ்டாக. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு எண்பது பர்சன்ட் லோன் தாராளமாக பண்ணிக்கலாம். அதுவும் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் வீடு இப்போதைக்கு தேடினாலும் கிடைக்காதுங்க. இந்த வீட்டோட விலை வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை நேரில் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.